Welcome back to our channel மாணக்கர் கல்வி ஸ்டார். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் பிஜிடிஆர்பி தேர்வு ஒத்திவைப்பு, தமிழக அரசு அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஊடகத்தலங்களில் நமக்கு நிறைய செய்தி குறிப்புகள் வெளியாகியுள்ளது. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி தமிழக அரசு சார்பில் ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதாவது பிஜிடிஆர்பி பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டபடி வர அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி வந்து நடத்தப்படும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா எதனால் டிஆர்பி தேர்வு வந்து ஒத்தி வைக்கணும் அப்படின்னா சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணுறதுனால தேர்வர்கள் தேர்வுக்கு தயாராவதற்கு கூடுதலாக மூன்று வாரம் கால அவகாசம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ எப்போவுமே ஒரு எக்ஸாமுக்கு வந்து அறிவிச்சிட்டாங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா அறுபது நாள் வந்து டைம் கொடுப்பாங்க. ஆனால் இந்த டைம் பிஜிடிஆர்பிக்கு தொண்ணூறு நாளுக்கு மேலேயே வந்து டைம் கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது, எக்ஸாம் போஸ்ட்பான் பண்ண முடியாது. திட்டமிட்டபடி பிஜிடிஆர்பி தேர்வு வருகின்ற அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி வந்து நடத்தப்படும்னு சொல்லி கட் அண்ட் ரைட்டாக டிஆர்பி சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கான ப்ரெஸ் ரிலீஸ் ஊடகத்தில் அப்டேட்டும் பார்க்கலாம். ஸோ மாணக்கர் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாணக்கர் கல்வி ஸ்டார் யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டிஆர்பி ரிலேட்டடாக தொடர்ந்து நம்ம அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ அதன் அடிப்படையில் சற்று முன் வெளியான ஊடக தகவல். ஸோ இதான் அந்த அப்டேட்டு. முதுகலை ஆசிரியர், உடற்கல்வி இயக்குனர், கணினி பயிற்றுனர் தேர்வுக்கான ஹால் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. சரிங்களா? ஹால் டிக்கெட் வெளியிடப்பட்டது ஆசிரியர் தேர்வு வாரியம். முதுகலை ஆசிரியர், உடற்கல்வி இயக்குனர், கணினி பயிற்றுனர் தேர்வுக்கான ஹால் டிக்கெட் வெளியிட்டது ஆசிரியர் தேர்வு வாரியம். அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி தேர்வு நடைபெற உள்ள நிலையில் இணையதளத்தில் ஹால் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டை கொடுத்து நீங்கள் வந்து ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணலாம். டிஆர்பிக்கு எவ்வளோ பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி ஐநூற்றி முப்பது பேர். இதான் அப்டேட்டு. வீடியோ இம்பார்ட்டன்ட் தான் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணக்கர் கல்வி ஸ்டார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. டிஆர்பி ரிலேட்டட் அப்டேட்லாம் தொடர்ந்து வரும். Thank you.